நீதி நியூஸ் இன்றைய முக்கிய செய்திகள்.
வீடியோ வெளியிட்டார் தவெக தலைவர் விஜய். அரசியல் பயணம் தொடரும். சிஎம் சார், உங்களுக்கு பழிவாங்க வேண்டும் என்று எண்ணம் ஏதாவது இருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். என்னை சார்ந்தவர்களை எதுவும் செய்யாதீர்கள். நான் ஒன்று அலுவலகத்திலோ அல்லது வீட்டிலேயே தான் இருப்பேன். நண்பர்களே, தோழர்களே, நமது அரசியல் பயணம் இன்னும் உறுதியாக தொடரும். மனது முழுக்க வலி. விஜய், என் வாழ்நாளில் இது போன்ற சூழ்நிலையை சந்தித்தது இல்லை. பாதிக்கப்பட்டவர்களை விரைவில் சந்திக்கிறேன். ஏன் கரூருக்கு செல்லவில்லை? விஜய் பதில்: மீண்டும் பிரச்சனை ஏற்படும் என்பதால் மக்களை சந்திக்க கரூர் செல்லவில்லை. மக்கள் பாதுகாப்பில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளக் கூடாது என்ற எண்ணத்துடனேயே செயல்பட்டு வந்துள்ளேன். நடக்கக்கூடாது நடந்துவிட்டது. கரூர் பிரசாரத்தில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மக்கள் மிக விரைவில் நலம் பெறணும். உங்களை நான் கூடிய விரைவில் சந்திக்கிறேன். உண்மைகள் வெளியில் வரும். விஜய், கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சீக்கிரம் எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். தமிழ்நாடு உழைக்கும் மக்கள் கட்டிட மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மாநில தொழிற்சங்கம் செப்டம்பர் 28, 2025 அன்று கிருஷ்ணகிரியில் பழையபேட்டையில் அமைந்துள்ள முருகன் மகாலில் டிகேஎம் அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள் பயிற்சி முகாமிற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பி. சுபா ராணி மாநில பொருளாளர் சிறப்பு அழைப்பாளராக மகேஸ்வரன் ஏசிஎல் லேபர் ஆபிசர் அவர்களும், சிறப்புரை PPRP Ramesh மாநில தலைவர், கூட்டமைப்பு சங்கத்தின் மாநில தலைவர் வ. காசிநாதன் அவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தின் முடிவில் டி. கோவிந்தராஜ் கிழக்கு ஒன்றிய தலைவர் கிருஷ்ணகிரி அவர்கள் நன்றி கூறி விழாவை நிறைவு செய்தனர். இந்த விழாவில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் இந்த அமைப்பின் உறுப்பினர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் இன் சுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த விழா ஏற்பாடுகளை அமைப்பின் மாநில தலைவர் திரு பி. ரமேஷ் சிறப்பாக செய்திருந்தார். வருத்தத்தை விவரிக்க வார்த்தைகள் இல்லை. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கரூர் சம்பவத்தில் உயிரிழப்புகள் அதிகரித்து வருகிறது. சமூக வலைதளங்கள் மூலம் பிரதமர், அமைச்சர்கள் இரங்கல் தெரிவித்தனர். சிகிச்சை குறித்து விசாரிக்க பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளவர்களின் வருத்தத்தை விவரிக்க முடியவில்லை. இனி இதுபோல் சம்பவம் நம் நாட்டில் நடைபெறக்கூடாது. மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி கேள்வி. உயிர் இழப்பிற்கு காரணம் என்ன, இடத்தை உறுதி செய்தது யார், போலீசார் எத்தனை பேர் பாதுகாப்பில் இருந்தனர், இது போன்ற பல்வேறு கேள்விகளை எழுப்பி அதற்கு பதில் தருமாறு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி கடிதம் அனுப்பியுள்ளார். அரசு விளக்கமளிக்க வேண்டும். அனுராக் தாக்கூர், பாஜக எம்பி. கரூர் சம்பவத்தின் போது போலீசார் என்ன செய்து கொண்டு இருந்தார்கள் என்பதை அரசு விளக்க வேண்டும். சம்பவ இடத்திற்குச் சென்றபோது எங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. பெரிய இடம் ஒதுக்கியிருந்தால் இது நடந்திருக்காது. எங்கள் அறிக்கையை வார இறுதிக்குள் பாஜ தலைமையிடம் அளிப்போம். கைதான தவெக நிர்வாகிகள் நீதிமன்றத்தில் ஆஜர். கரூர் துயர சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட தவெக நிர்வாகிகள் மதியழகன், பவுன்ராஜ் நீதிமன்றத்தில் ஆஜர். கரூர் மருத்துவமனையில் இருவருக்கும் மருத்துவ பரிசோதனை நடைபெற்றது. கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி பரத்குமார் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். தவெக கரூர் மாவட்ட நிர்வாகிகள் மதியழகன், பவுன்ராஜ் ஆகியோருக்கு அக்டோபர் 14ஆம் தேதி வரை 15 நாட்கள் நீதிமன்ற காவல்.
நீதி நியூஸ்.